தலைநகர் புதுதில்லியில் 12,200 கோடி மதிப்பீட்டில் வளர்ச்சி திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று அடிக்கல் நாட்டுகிறார். ஷாகிபாபாத் அசோக் நகர் இடையே நமோ பாரத் வழித்தடத்தை பிரதமர் திறந்து வைக்கிறார். தில்லி மெட்ரோ ரயில் 4வது கட்ட திட்டப் பணிகளுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். கிராமங்களை வளர்ச்சியின் துடிப்பான மையங்களாக மாற்றி கிராமப்புற இந்தியாவை மேம்படுத்த மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சுயசார்பு பொருளாதாரத்தை உருவாக்கி ஊரக கட்டமைப்பை மேம்படுத்தும் கிராமின் பாரத் மகோத்சவ் 2025 என்ற நிகழ்வை தலைநகர் தில்லியில் அவர் தொடங்கி வைத்தார். பாதுகாப்பு நடவடிக்கைகளில் விரைவில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்படும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். முன்னாள் மத்திய அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் நினைவாக புதுதில்லியில் அமைக்கப்பட்டுள்ள பணிக்கு செல்லும் மகளிருக்கான பிரத்யேக விடுதியை அவர் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் 15 மேம்பாலங்கள் மற்றும் இருவழி சாலை பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை, ராமநாதபுரம் உட்பட 9 மாவட்டங்களில் 22க்கும் மேற்பட்ட பணிகளுக்கு CRIF திட்டத்தின் கீழ் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ராஜஸ்தானில் உள்ள அஜ்மீர் தர்காவுக்கு பிரதமர் narendramodi அளித்த புனித போர்வையை மத்திய சிறுபான்மையினர் விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஒப்படைத்தார். உருஸ் விழாவையொட்டி பிரதமர் மோடி இந்த புனித போர்வையை அஜ்மீர் தர்காவுக்கு வழங்கியுள்ளார். விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் இடையேயான விலை இடைவெளியை குறைக்க ஏதுவாக போக்குவரத்து மற்றும் சேமிப்பு செலவை அரசே ஏற்கும் என்று மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறியுள்ளார். பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் 11 கோடி விவசாயிகளுக்கு 18 தவணைகளில் சுமார் 3,46,000 கோடி ரூபாய் செலுத்தப்பட்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். திருவள்ளுவர் திருநாள் விருதுகளை வரும் 15ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்குகிறார். 2024ஆம் ஆண்டுக்கான அண்ணா, பாரதியார், பெரியார், அம்பேத்கர், கருணாநிதி விருதுகளுக்கு விருதாளர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டுக்கான திருவள்ளுவர் விருதையும் முதலமைச்சர் வழங்குகிறார். பாஜக மாநில செயலாளர் SG Surya எழுதிய வீர சாவர்கர் நூல் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. பாஜக தேசிய பொதுச் செயலாளர் BL Santhosh நூலை வெளியிட்டார். அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை, சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் முறையான ஆவணங்கள் இல்லாமல் தங்கியிருந்த பங்களாதேஷைச் சேர்ந்த 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முறையான ஆவணங்கள் இல்லாமல் கட்டுமானம் மற்றும் ஆடை தயாரிப்பு நிறுவனங்களில் அவர்கள் பணியாற்றி வந்தது காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
தாம்பரம் பணிமனையில் நடைபெற்று வரும் பராமரிப்பு பணி காரணமாக சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே இன்று காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பயணிகளின் சிரமத்தை குறைக்கும் வகையில் சிறப்பு மின்சார ரயில்கள், கூடுதல் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்துக்கு சொந்தமான பொறியியல் கல்லூரியில் நடைபெற்ற அமலாக்கத்துறை சோதனை நிறைவு பெற்றது. வங்கி பரிவர்த்தனை ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உடலை தன்னிலைப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ யோகா முக்கியம் என்று புதுச்சேரியில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பழைய துறைமுக வளாகத்தில் நடைபெற்ற 30வது உலக யோகா திருவிழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்களும் கலைஞர்களும் பங்கேற்றனர். 1964ஆம் ஆண்டு டோக்கியோ ஒலிம்பிக் தடகள போட்டியில் பங்கேற்ற முதல் தமிழர் பி. ராஜசேகரன் நினைவாக விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி சென்னை உட்பட தமிழகத்தின் பல்வேறு நகரங்களில் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நடைபெற்ற இந்த போட்டியில் ஏராளமானோர் பங்கேற்றனர். பொங்கல் விடுமுறையையொட்டி அதிக கட்டண வசூல் உள்ளிட்ட விதிமுறை மீறல்களில் ஈடுபடும் ஆம்னி பேருந்துகளை கண்காணிக்க 30 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன என்று தமிழ்நாடு போக்குவரத்து ஆணையரகம் தெரிவித்துள்ளது. பர்மிட் இல்லாதது, அதிக சுமை, வரி நிலுவை உள்ளிட்டவற்றை இக்குழு கண்காணிக்கும். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே நடைபெற்ற பட்டாசு ஆலை வெடிவிபத்து வழக்கில் ஆலையின் உரிமையாளர் சசிபாலனை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். நேற்று நடைபெற்ற வெடிவிபத்தில் 6 பேர் உயிரிழந்தனர். இந்தியாவுக்கு எதிரான 5வது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றுள்ளது. மூன்றாம் நாளான இன்று 6 விக்கெட் வித்தியாசத்தில் 162 ரன் என்ற வெற்றி இலக்கை எட்டிய அந்த அணி 3-1 என்ற கணக்கில் தொடரை கைப்பற்றி பார்டர் கவாஸ்கர் கோப்பையை வென்றுள்ளது.